நமஸ்தே, வணக்கம். Manathil Hindi சேனலில் உங்களை வரவேற்கின்றோம். நண்பர்களே, இப்பொழுது நாம் தினம் தினம்தோறும் பயன்படுத்தப்படும் சில சொற்கள், காலம் சம்பந்தப்பட்ட சொற்கள், அடிக்கடி, எப்பொழுதாவது, அவ்வப்பொழுது என்றெல்லாம் சொற்களை பயன்படுத்துகின்றோம் அல்லவா? அதையெல்லாம் இந்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். சரியா? வாருங்கள். முதலில் ஆஃபன், அடிக்கடி. அடிக்கடி என்பதை ஹிந்தியில் எப்படி சொல்ல வேண்டும்? அக்சர், அக்சர், அடிக்கடி. ஹம் அக்சர் மிலேங்கே என்றால் நாம் அடிக்கடி சந்திப்போம். அக்சர். அடுத்தது அட் டைம்ஸ், சம்டைம்ஸ், அவ்வப்பொழுது என்று கூறுகின்றோம் அல்லவா? அவ்வப்பொழுது. அதை ஹிந்தியில் கபி கபி என்று கூறுவார்கள். கபி கபி, கபி கபி மேரே தில் மே கயால் ஆத்தா ஹே என்று ஒரு பாடல் உள்ளது, கேட்டிருக்கிறீர்களா? கபி கபி என்பதற்கு என்ன பொருள் கொள்ள வேண்டும் என்றால், அவ்வப்பொழுது எனக்கு நினைவுக்கு வருகின்றது. அவ்வப்பொழுது, அதாவது நமக்கு ரொம்ப மிகவும் தெரிந்தவர்கள், மிகவும் நெருக்கமானவர்கள் இருக்கின்றார்கள் என்று வைத்துக்கொள்வோம். அவர்கள் சம்பந்தப்பட்ட பொருட்களையெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு அவர் ஞாபகம் வரும் அல்லவா? அப்படி வருவதைத்தான் நாம் கபி கபி என்று கூறுகின்றோம். கபி கபி, அவ்வப்பொழுது என்பது பொருள். சரியா? அடுத்தது நெவர், ஒரு பொழுதும் இல்லை. அதை ஹிந்தியில் கபி நஹி, கபி நஹி, my Kabhi Nahi Jhoot போல்தா, my Kabhi Jhoot நஹி போல்தா, நான் ஒரு பொழுதும் பொய் சொல்வதில்லை. ஜூட் என்றால் பொய். My Kabhi Jhoot நஹி போல்தா, ஒரு பொழுதும் பொய் சொல்வதில்லை. கபி நஹி என்றால் ஒரு பொழுதும் இல்லை. டெய்லி, தினமும். ஹிந்தியில் ரோஸ், ரோஸ், ரோஸ் ஆயியே, ரோஸ் ஆயியே, தினமும் வாருங்கள். அடுத்தது அக்கேஷனலி, எப்போதாவது, எப்போதாவது என்று கூறுகின்றோம் அல்லவா? அதை கபி கபார், கபி கபார் மில்தே ஹே, எப்போதாவது சந்திக்கிறோம். மில்தே ஹே என்றால் சந்திக்க, சந்திப்பது. கபி கபார் மில்தே ஹே, எப்பொழுதாவது சந்திக்கின்றோம். கபி கபார். அடுத்தது வெரி ரேர், வெரி ரேர், மிக அரிது. விர்லேஹி, விர்லேஹி, விர்லேஹி my Sai பீத்தி ஹூம், விர்லேஹி my Sai பீத்தி ஹூம், எப்பொழுதாவது தான் நான் டீ குடிக்கின்றேன். மிக அரிது, நான் டீ குடிப்பது என்பது மிக அரிது, ஏதோ ஒரு நாள் குடிப்பேன். விரலேஹி, விரலே, விரலேஹி சொல்லும் பொழுது விரலேஹி என்று சொல்வார்கள்.
அடுத்தது சமீபத்தில் என்று சொல்வோம் தெரியுமா? ரீசன்ட்லி, சமீபத்தில். அது ஹிந்தியில் ஹால் he May, hall he May, hall he May. Hall he என்பது ஒரு வார்த்தை. ஹால் he மே சமீபத்தில். அடுத்தது காலையில், காலையில் வாருங்கள் என்றெல்லாம் சொல்கின்றோம் அல்லவா? இன் the morning. ஹிந்தியில் சபேரே, சபேரே, சபேரே ஆயியே, காலையில் வாருங்கள். அடுத்தது மதியம், ஆஃப்டர்நூன். ஆஃப்டர்நூன் என்பதற்கு தோ பெஹர், தோ பெஹர் என்றும் சொல்வார்கள். தூ பெஹர், தூ பெஹர் என்றும் சொல்வார்கள். தோ பெஹர், தூ பெஹர். பெஹர் என்றால் வேளை, தோ பெஹர் என்றால் இரண்டாவது வேளை, அதாவது மத்தியானம். தூ என்பதும் தோ என்பதும் ஒன்றுதான். தூ என்பது தோ என்பதின் திரிபு. தூ, தோ பெஹர், தூ பெஹர், மதியம். அடுத்தது மாலை, சாயங்காலம், ஈவினிங் என்று கூறுகின்றோம் அல்லவா? அது ஹிந்தியில் ஷாம், ஷாம். ஹிந்தியிலும் சாயங்கால் என்ற சொல் உள்ளது. சாயங்கால் என்ற சொல் ஹிந்தியிலும் உள்ளது. அடுத்தது இரவு, நைட், ராத், ராத். தமிழில் கூட ராத்திரி என்று கூறுகின்றோம் அல்லவா? ராத். அடுத்தது மிட் நைட், நடு இரவு. நடு இரவு என்பதை மத்திய ராத்திரி, மத்திய ராத்திரி என்றும் கூறுவோம். ஆதி ராத் என்றும் கூறுவோம். ஆதி ராத், ஆதி மகாபிரான்தா, ஆதி ராத் என்றும் கூறுவோம். அர்த்தராத்திரி என்றும் கூறுவோம். அர்த்தராத்திரி என்ற சொல் தமிழிலும் உள்ளது, ஹிந்தியிலும் உள்ளது. அர்த்தராத்திரி, ஆதி ராத், மத்திய ராத்திரி, நடு இரவு. சரியா? அடுத்தது விடியற்காலை, ஏர்லி மார்னிங், விடியற்காலை, பிராத்தகால், பிராத்தகால், பிராத்தகால். இது சமஸ்கிருதத்திலிருந்து வந்த ஒரு சொல். அடுத்தது குயிக், சீக்கிரம், சீக்கிரம் வா என்று கூறுகின்றோம் அல்லவா? இந்தியில் ஜல்தி, ஜல்தி ஆயியே, சீக்கிரம் வாருங்கள். ஜல்தி ஆவோ, சீக்கிரம் வா. அடுத்தது லேட், தாமதம் என்று கூறுகின்றோம் அல்லவா? தாமதம். அதை தேர் சே என்றும் கூறலாம், தேர் என்றும் கூறலாம். தேர் என்பதற்கு எவ்வளவு நேரம் என்பதற்கும் தேர் என்ற சொல் பயன்படுத்தப்படுகின்றது. எவ்வளவு நேரம் ஆகும், கித்தினி தேர் ஹோகி என்று கேட்பார்கள். தேர் சே ஆத்தேகே என்றால் நேரம் கழித்து தாமதமாக வருகின்றார் என்பது பொருள். தேர், சரியா? அடுத்தது இமீடியட், உடனடியாக. உடனடியாக எனக்கு தேவை, இமீடியட். அதை ஹிந்தியில் துரந்த், துரந்த் அல்லது தத்கால், தத்கால். ரயிலில் டிக்கெட் வாங்குகின்றோம் அல்லவா? தத்கால். தத்கால் என்பதை தான் டட்கால், டட்கால் என்று கூறுகின்றார்கள். அது டட்கால் அல்ல, தத்கால். ஆங்கிலத்தில் அப்படி போடுவதனால் உச்சரிப்பதற்கு அப்படித்தானே போட முடிகின்றது. எனவே அதையே த டாட்கால் என்று கூறிவிடுகின்றார்கள். அது தத்கால் என்று சொல்ல வேண்டும். துரந்த் அல்லது தத்கால். சரியா, புரிந்ததா? அடுத்தது this week, இந்த வாரம். இந்த வாரம் பார்க்கலாம் என்று சொல்கின்றோம் அல்லவா? இந்த வாரம் என்பதற்கு is Saptah, is Saptah அல்லது ஹஃப்தா என்றும் சொல்வதுண்டு. ஹஃப்தா, ஹஃப்தா என்ற சொல்லும் பயன்படுத்துவது உண்டு. சப்தாஹ் என்பது சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது, ஹஃப்தா என்பது உருது மொழியிலிருந்து வந்தது. அவ்வளவுதான் வித்தியாசம். அடுத்தது சென்ற வாரம் என்று கூறுகின்றோம், லாஸ்ட் வீக். அதை பிச்சிலே சப்தாஹ், பிச்சிலே சப்தாஹ் அல்லது பிச்சிலே ஹஃப்தே, பிச்சிலே ஹஃப்தே, ஹஃப்தே என்றும் சொல்வதுண்டு. அடுத்தது அடுத்த வாரம், அடுத்த வாரம் நெக்ஸ்ட் வீக், அகலா சப்தாஹ், அகலா சப்தாஹ். அடுத்த வாரம் பார்க்கலாம், அகலா சப்தாஹ் தேக்கெங்கே. அதே போல் அகலே ஹஃப்தே என்றும் சொல்லலாம், அகலே ஹஃப்தே, ஹஃப்தே என்றும் சொல்லலாம். அடுத்தது இந்த மாதம், this month, is மஹீனே, is மஹீனே. மாஸ் என்ற சொல்லும் தமிழ் ஹிந்தியில் உள்ளது. மாஸ் என்ற சொல்லும் ஹிந்தியில் பயன்படுத்தப்படுகின்றது. தமிழ் மாசம் என்கின்றோம் அல்லவா, அது ஹிந்தியிலும் உள்ளது. மாஸ் என்று சொல்கின்றார்கள். மாஹ், மாஹ் என்றும் சொல்வார்கள், மஹினா என்றும் சொல்வார்கள். இஸ் மஹினே என்றால் இந்த மாதம். அடுத்தது சென்ற மாதம், லாஸ்ட் மந்த் என்று கூறுகின்றோம் அல்லவா, சென்ற மா சென்ற மாதம். அதற்கு ஹிந்தியில் பிச்சிலே மஹினே, பிச்சிலே மஹினே, சென்ற மாதம். அடுத்தது அடுத்த மாதம், நெக்ஸ்ட் மந்த், அகலே மஹினே, அகலே மஹினே, அகலே மஹினே. அடுத்தது டுமாரோ அண்ட் எஸ்டர்டே, நேற்று நாளை இரண்டிற்குமே ஹிந்தியில் ஒரே சொல்லுதான், கல் என்று தான் சொல்வார்கள். அது வினைச்சொல் எப்படி பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதை பார்த்து அது நேற்றா நாளையா என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வினைச்சொல் இறந்த காலமாக இருக்கும் பொழுது நேற்று என்று கொள்ள வேண்டும். அதாவது கல் கயா என்று வாக்கியம் வந்தால் கல் கயா என்றால் நேற்று சென்றேன் என்பது பொருள். அதை கொண்டு அங்கு கல் என்பதற்கு நேற்று என்று பொருள் கொள்ள வேண்டும். கல் ஜாவுங்கா, ஜாவுங்கா என்றால் செல்வேன், எதிர்காலம். அதை கொண்டு கல் என்பதற்கு நாளை என்று பொருள் கொள்ள வேண்டும். எனவே கல் என்ற சொல் நேற்று நாளை என்பதை குறிக்கின்றது. வினைச்சொல்லை கொண்டு தான் அது நேற்றா நாளையா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அடுத்தது day before yesterday, day be day after tomorrow. Day before yesterday, day after tomorrow, நேற்று முந்தைய நாள், நாளை மறுநாள். இரண்டிற்குமே ஹிந்தியில் பர்சோம், பர்சோம், பரசோம், பர்சோம் என்ற சொல் உள்ளது. சரியா? அடுத்தது Then and there, then and there, அப்பப்போ அப்பப்போ வந்துட்டு போப்பா, அப்பப்போ பார்க்க வாப்பா என்றெல்லாம் சொல்கின்றோம் அல்லவா? Then and there, come come then and there என்று சொல்கின்றோம் அல்லவா? அதை ஹிந்தியில் சமய சமயப்பர், சமய சமயப்பர் ஆயியே, சமய சமயப்பர் ஆயியே, அப்பப்போ வந்துட்டு போயின்றிருப்பா, சமய சமயப்பர் ஆயியே ஆர் ஆவோ. அடுத்தது வருடம். வருடம் இயர் என்பதற்கு சால் என்ற சொல்லும் உள்ளது, வருஷ என்று சொல்லும் உள்ளது. சால், வருஷ. அடுத்தது ஹோல் டே. ஹோல் டே என்பதற்கு நாள் முழுவதும் என்று தமிழில் சொல்கின்றோம் அல்லவா? ஹிந்தியில் தின்பர், தின்பர், தின்பர். அடுத்தது ஹோல் நைட், இரவு முழுதும், ராத் பர், ராத் பர், ராத் பர் my படுத்தி ஹூம், ராத்திரி முழுக்க நான் படிச்சுட்டே இருக்கேன். ராத் பர் இரவு முழுவதும். வைல் அவே கில் டைம், அதாவது நேரத்தை கடத்துதல். நமக்கு நேரம் நிறைய இருக்கின்றது, எப்படி செலவழிப்பது என்று தெரியாமல் ஏதோ கடத்துகின்றோம் அல்லவா? Killing time, while away the time என்று கூறுகின்றோமே, அது ஹிந்தியில் சமய காட்னா, சமய காட்னா. அடுத்தது ஸ்பெண்டிங் டைம், நேரத்தை கழித்தல். அதாவது நாம் தெரிந்து இப்படி செய்ய வேண்டும் என்று புரிந்து கொண்டு அந்த நேரத்தை முறைப்படி செலவிடுகின்றோமே, அதை நேரத்தை கழித்தல் என்போம் அல்லவா? அதற்கு ஹிந்தியில் சமய பிதானா, சமய பிதானா, சமய பிதானா. அடுத்தது நேரம் கழிந்து போதல். நாம் எப்படி செலவழித்தாலும் போகின்ற நேரம் போய்கொண்டுதான் இருக்கும் அல்லவா? நேரம் கழிந்து போதல், காலம் கடந்து போதல், பாசிங் டைம் என்று கூறுகின்றோம். அதை ஹிந்தியில் சமய குசர்னா, சமய குசர்னா. குசர்னா என்றால் கடந்து செல்லுதல். சமய குசர்னா. குசர்னா என்பதற்கு பல அர்த்தங்கள் உள்ளன. குசர்கயா என்றால் சென்று விட்டது என்பது பொருள். ம் சென்று விட்டான், சென்று விட்டது என்ற பொருள். இங்கு சமய குசர்னா என்றால் காலம் சென்று விட்டது, காலம் கடந்து விட்டது, கழிந்து விட்டது என்பது பொருள். சரியா? அடுத்தது now it self, இப்பொழுதே, எனக்கு இப்பொழுதே வேண்டும் என்று கூறுகின்றோம் அல்லவா? அதை ஹிந்தியில் எப்படி சொல்வோம்? அபி, அபி சாஹியே, அபி சாஹியே என்றால் இப்பொழுதே வேண்டும். ஒரு பாட்டு கூட உள்ளது தெரியுமா? அபி ந ஜாவோ சோடுகர் என்று. அபி ந ஜாவோ சோடுகர் தில் அபி பரா நஹி என்று ஒரு பாட்டு உள்ளது. அந்த காலத்தின் மிக பிரசித்தி பெற்ற பாட்டு அது. அபி ந ஜாவோ என்றால் இப்பொழுது போகாதே, இப்பொழுதே போகாதே என்பது பொருள். அபி என்றால் இப்பொழுதே.
அடுத்தது மணிக்கு ஓ கிளாக் என்கின்றோம். Ten o'clock, nine o'clock, பத்து மணி, ஒன்பது மணி என்றெல்லாம் சொல்கின்றோம் அல்லவா? பத்து மணிக்கு வா, ஒன்பது மணிக்கு வா என்றெல்லாம் சொல்கின்றோம் அல்லவா? அதை ஹிந்தியில் பஜே என்று சொல்ல வேண்டும். நவ் பஜே என்றால் ஒன்பது மணிக்கு, தஸ் பஜே என்றால் பத்து மணிக்கு. சரியா? பத்து மணி அல்லது பத்து மணிக்கு, தஸ் பஜே ஆவோ பத்து மணிக்கு வா, நவ் பஜே ஆவோ ஒன்பது மணிக்கு வா என்பது பொருள். அடுத்தது ஹவர்ஸ், மணி நேரம். பரீட்சை எத்தனை மணி நேரம் என்று கேட்கின்றோம் அல்லவா? எத்தனை மணி நேரம், ஹவர்ஸ். அதை ஹிந்தியில் கண்டே என்று கூறுவோம். கண்டே, தீன் கண்டே பரீட்சா ஹே. பரீட்சை மூன்று மணி நேரம். தீன் கண்டே பரீட்சா ஹே. தீன் என்றால் மூன்று. இந்த எண்களை கூறி தனிப்பதிவு நாங்கள் செய்திருக்கின்றோம், அதையும் பாருங்கள். ஒன்று இரண்டு மூன்று நான்கு பின்ன எண்கள் எல்லாம் தனியாக மற்றொரு பதிவில் உள்ளது, அதையும் கட்டாயம் பாருங்கள், உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அடுத்தது பிஃபோர். பிஃபோர் என்றால் அதற்கு முன்பு. அதற்கு முன்பு ஹிந்தியில் பெஹலே. பெஹலே எட்டு மணிக்கு முன்பே வந்து விட்டேன் என்று கூறுகின்றார்கள் என்று வைத்துக்கொள்வோம். ஆட் பஜே கே பெஹலே ஆகையா, அதற்கு முன்பு, கே பெஹலே ஆர் பெஹலே. அடுத்தது ஆஃப்டர், பின்பு, அதற்கு பின்பு, அப்புறம் என்றெல்லாம் கூறுகின்றோம் அல்லவா? பின்பு வா, பிறகு வா என்றெல்லாம் கூறுகின்றோம் அல்லவா? அதை ஹிந்தியில் பாத்மே, பிறகு வாருங்கள், பாத்மே ஆயியே, பிறகு வா, பாத்மே ஆவோ. புரிந்ததா? ஹம் ஃபிர் மிலேங்கே. ஹம் ஃபிர் மிலேங்கே என்றால் நாம் மீண்டும் சந்திப்போம் என்பது பொருள். சரியா? ஹம் ஃபிர் மிலேங்கே, நாம் மீண்டும் சந்திப்போம், பிறகு சந்திப்போம், மீண்டும் சந்திப்போம். இந்த பதிவில் இருந்ததெல்லாம் உங்களுக்கு பிடித்ததா, புரிந்ததா, உபயோகமாக இருக்கின்றதா? அப்படி என்றால் ஒரு லைக் கொடுங்களேன். சரியா? இதுவரையில் Subscribe செய்யாமல் இருந்தால் Subscribe செய்து பயனடைங்கள். சரியா? நன்றி, தன்யவாத்.